வணக்கம், welcome to Thanjavur Samayal. Paasiparuppu sweet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு அரை கப் பாசிப்பருப்பு, கால் கப் கோதுமை ரவா. இது சின்ன சைஸ் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா சாதம் மாதிரி வெந்திருக்கும், சின்ன சைஸு தான் நல்லாயிருக்கும். இதை எடுத்துட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம், கருகாமல் வறுத்துட்டு இப்போ இதை ரெண்டு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு எடுத்துக்கலாம். அந்த கோதுமை குருணையில் தூசு நிறையா இருக்கும், நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி, பாசிப்பருப்பும் கோதுமை குருணையும் சேர்த்து முக்கால் கப் எடுத்திருந்தேன். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து இதை மூடி வச்சு நாலு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சரியாக இருக்கும். மிதமான சூட்டில் நாலு விசில் வரணும். ஆனால் அதிகமாக போச்சுன்னா அடி பிடிச்சிரும். கரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். இனிப்புக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் மண் தூசு இருக்கும், கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒன்றே கால் கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒன்றரை கப் சேர்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். ஒன்றே கால் கப் வெல்லம் சரியாக இருக்கும். அரை கப் தண்ணி ஊற்றி இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இது கரையட்டும். நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். ஸ்வீட் செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து இது நல்லா சூடானதுக்கப்புறம் கால் கப் முந்திரி பருப்பை நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே நெய்யில் கால் கப் துருவன தேங்காய் இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வேக வச்ச பாசி பருப்பை எடுத்துடலாம். இது நல்லா வெந்திருக்கு, குழையாமல் நல்லா வெந்து தனித்தனியாக இருக்கும் பாருங்கள். சாதம் வடித்தா எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு இருக்கும். ஆனால் நல்லா வெந்திருக்கு, குழையலை. இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப குழஞ்சி போகக்கூடாது. இப்போ வேக வச்ச பாசி பருப்பை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் கரைச்ச வெல்லத்தை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கும்போது தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சோம்னா நல்லா தண்ணி குறைஞ்சி நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக உப்பு, நிறையா போடக்கூடாது, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வெந்து வரும். நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம்.
மொத்தமாக முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இப்படி கலந்து விடும்போதே தெரியும் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அப்படி ஒட்டுனுச்சுன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துடலாம். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு ஆறுனத்துக்கு அப்புறமும் கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும். பாசிப்பருப்பு கொஞ்சம் முழுசாகவே தான் இருக்கும் வெந்ததுக்கு அப்புறமும். இந்த மாதிரி சாப்பிடும்போது பாசிப்பருப்பு வெந்து உள்ளே முழுசாக இருக்குது நம்ம சாப்பிடும்போது தெரியும். இதே நம்ம பாசிப்பருப்பில் அல்வா செய்வோம் இல்லையா, சோகா, அது பார்த்திங்கன்னா நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு அரைச்சி செய்வோம். அது இன்னும் வாயில் வச்சோன்னே டக்குன்னு கரைஞ்சிரும். அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது டேஸ்ட்டு. கொஞ்சம் இது வேக வச்சு செஞ்சுருக்கிறதுனால பருப்பு அங்கங்கே முழுசு முழுசாக இருக்குது, அவ்வளவுதான். நீங்கள் கோதுமை ரவாவுக்கு பதிலாக நார்மலாக நம்ம உப்புமா செய்கிற ரவாவும் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.